bhairava திரைப்படத்துல நடிச்சிட்டு வர keerthi suresh கத்தி தெறி படங்கள்ல விஜயோட சமந்தா டான்ஸ் ஆடினது மாதிரி ரொம்ப சிறப்பா ஆடணும் அப்படின்றதுக்காக ட்ரைனிங்லாம் எடுத்துட்டு வராங்களாம். keerthi suresh கோலிவுட்டுக்கு வந்த சீக்கிரத்திலேயே வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டு இருக்காங்க. கீர்த்தியோட வரவால ஸ்ரீதிவ்யாவோட வளர்ச்சி பாதை என்னவோ பாதிக்கப்பட்டிருக்கு. கீர்த்தி சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்க ரெமோ படம் ரிலீஸ் ஆகவும் தயாரா இருக்கு. இப்போ விஜயோட அவங்க சேர்ந்து பைரவா படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. இளைய தளபதி அப்படின்றதால இந்த படம் அவங்களோட கெரியர்ல ரொம்ப ஒரு முக்கியமான படமா நினைக்கிறாங்க. விஜய் வில்லன்களை அடிச்சு தும்சம் செய்யற காட்சிகள்லாம் இப்போ படமாக்கப்பட்டு வந்துட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம படத்துல மொத்தம் 5 பாட்டு அப்படின்னும் அதுல 3 பாடல்களுமே படமாக்கப்பட்டு முடிஞ்சிருக்கு. விஜய் கீர்த்தி வரும் ரெண்டே ரெண்டு டூயட் பாடல் மட்டும் இன்னும் பெண்டிங்ல இருக்கான். அந்த பாடல்களை எல்லாம் ஐரோப்பாவில படமாக்க திட்டமிட்டிருக்காராம் இயக்குனர் barathan. கத்தி தெறி படங்கள்ல சமந்தா விஜயோட ரொம்ப சூப்பரா டான்ஸ் ஆடி இருப்பாங்க. ஆனா இப்போ பைரவால சமந்தாவுக்கு நிகரா விஜயோட ஆடணும் அப்படின்றத மனசுல வச்சு ட்ரைனிங் எடுத்துட்டு வராங்களா நம்ம keerthi suresh. விஜய் டான்ஸ் ஆடுறதுல வல்லவர் அப்படின்றதால அவருக்கு ஈடு கொடுத்து ஆடணும் அப்படின்றதுக்காக பயங்கரமா ட்ரைனிங்லாம் எடுத்துட்டு இருக்காங்களா நம்ம கீர்த்தி.